ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தை மாத ராசி பலன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி 15ஆம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி 15ஆம் தேதி மதியம் 2:32 மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 12 ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். மேசராசி. எனது அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, உங்களுடைய 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வரப்போகிறார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதற்கு ஏற்றாற்போல தை மாதம் பிறந்தது. மேசராசிக்கு வழியும் பிறந்தது. லக்கணத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவார். குறிப்பாக 7ஆம் பாவத்தை பார்வையிடுகையில் திருமண காரியங்கள் தள்ளி இருந்தால் நிச்சயம் தை மாதத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். பிள்ளைகள் வழியில் ஆதாயம், முன்னேற்றம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீண்ட புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு பொன்னான மாதமாக அமைய போகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.